பேச போகிறது என்னுடைய உயிர் நண்பன், rock star, the most eligible bachelor Anirudh. ஆக்சுவலாக அனி சாரும் நானும் பண்ணுற எட்டாவது படம். அவர் சொன்ன மாதிரி நாங்கள் எட்டு படம் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஏகப்பட்ட ப்ரோமோ வீடியோ பண்ணியிருக்கோம். பட் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு ஹீரோ, மியூசிக் டைரக்டர், ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் அப்படி இருந்ததே கிடையாது. இது என்றைக்குமே அந்த அந்த ஃப்ரெண்டுன்றதுக்கும் ஒரு ஸ்டெப் மேலேன்னு நினைக்கிறேன். ஆம், எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும். எதிர்நீச்சல் ஹிட் ஆனப்ப நான் போய் அவர்கிட்ட சொன்னேன், சார் பாட்டெல்லாம் பயங்கரமாக போட்டீங்க, ஆல் காலேஜ் கேர்ள்ஸ் ஃபாரின் எல்லா பக்கமும் என்னை கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னு. அவர் அவ்வளோ ஸ்வீட்டாக திரும்ப ஒரு பதில் சொன்னார், இல்லை சார் நீங்கள் தான் என் பாட்டை கொண்டு போய் பிஎன்சியில் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னார். எல்லாரும் கேட்பாங்க உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷனோட சக்ஸஸ்க்கு என்ன ரீசன்னு. இதுதான் ரீசன். நான் அவர் தான் காரணம்னு சொல்லுவேன், அவர் என்ன தான் காரணம்னு சொல்லுவார். பட் முழு காரணம் அந்த ஆள் மட்டும்தாங்க. நமக்கு என்ன தெரியும் பாட்டை பற்றி? அவராக பாட்டு போட்டு இதுதான் பாட்டுன்னு அனுப்புவார். அவர் நடுவில் சொன்னார், நான் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாலும் எஸ்கேக்காக அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு ஷாருக் கான்ல ஆரம்பிச்சு எல்லாருக்கும் பாட்டு ஹிட்டு ஆயிரம் கோடிலாம் பார்த்துட்டாரு. இன்னும் ரெண்டாயிரம் இருக்கு, மூவாயிரம் இருக்கு, நாலாயிரம் இருக்கு, பல ரெக்கார்டுகள் நாம பண்ண வேண்டியிருக்கு சார். நாம மீன்ஸ் நீங்க, அதில் நானும் சேர்ந்து அனி is my friend அப்படின்னு. ஸோ நீங்க உங்களோட மியூசிக் அது கொடுக்குற எனர்ஜி நாங்களாம் அடிக்கடி சொல்லுவோம். எல்லாருமே கேட்குறாங்க ஏன் அனி இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாருன்னு. நாங்களும் கேட்டிருக்கோம், அனி சார் கல்யாணம் பண்ணுங்க சார், எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆனால் வீட்டுல இருந்து ஃபோன் வரணும், எங்க இருக்கீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும். இவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பாரே ஜாலியா, இன்னைக்கு ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் நான் கேட்போம், ஏன் சார் கல்யாணம் பண்ண மாட்டேங்க? விடுங்க சார் ஜாலியா இருக்கேன்னு. பட் அவர் ஜாலியா இருந்தா நமக்கு ஹிட்டு பாட்டு வருது. நமக்கு ஹிட்டு பாட்டு வேணுமா அவர் கல்யாணம் நடக்கணுமான்னு யோசிச்சு பார்த்தேன். நமக்கு ஹிட்டு பாட்டு தான் வேணும். அதனால் நீங்க ஜாலியாவே இருங்க சார், எங்களுக்கு வைப் பண்ண பாட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க sir. Okay sir, thank you sir. அனி அவ்வளோ ஸ்பெஷல். அனியோட எந்த அளவுக்கு க்ளோஸ்னா, இப்போ நான் போய் கேட்டேன்னா எந்த படம்னாலும் உடனே ஓகே சொல்லுவார், நோ ப்ராப்ளம் சார் பண்ணிடலாம் சார்னு. ஆனால் அவருக்கு நாங்கள் கொடுக்குற ரெஸ்பெக்ட், அவர் இன்னைக்கு வளர்ந்துருக்க அந்த க்ரோத், அந்த ஸ்டேச்சர், அதுக்கு நான் கொடுக்குற ரெஸ்பெக்ட் நான் அப்படி போய் கேட்கவே மாட்டேன். நான் எப்போ கேட்டாலும் பண்ணுவார். பட் அவருக்கு அந்த ஸ்டேச்சரை கொடுத்து அப்ரோச்னா, இவர் இவ்வளோ பெரிய மியூசிக் டேரக்டர் நம்ம போய் கேட்குறோன்னா அதுக்கேற்ற ப்ராஜெக்டோட தான் போய் கேட்கணுன்றதான் எங்களுக்கு எப்பவுமே தோணும். அப்படி தான் சார் இருப்போம். பாசம், லவ் எல்லாமே எப்பவுமே இருக்கும். பட் அதை தாண்டி நான் இந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தாகணும். ஏன்னா நீங்கள் உலகம் ஃபுல்லாக ரீச் ஆயிருக்கீங்க சார். எங்கே போய் பார்த்தாலும் இவர் ஒரு கான்சர்ட் நடத்தினா எனக்கு எத்தனை மெசேஜ் வருதுன்னு எனக்கு தான் தெரியும். Get me four tickets, get me two tickets அப்படின்னு. டிக்கெட்லாம் அப்படி கிடைக்காது ராஜா, நீ அங்கே போய் ஏதாவது கண்டுபிடிச்சி எடுத்துக்கோ அப்படின்னு. அனி சார், இவர் பிக் பிக் இன்ஸ்பிரேஷன். எதுக்கு முக்கியமான சக்ஸஸ்க்கு மட்டும் இல்லை, அந்த சக்ஸஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும். அண்ட் நீங்கள் சொன்ன அத்தனை வார்த்தைக்கும் அன்புக்கும் பாடல்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Love you sir, always love you. நான் எப்பவுமே மெசேஜில் அனுப்புறது தான். Love you sir.
இந்த ப்ரோமான்ஸ் போயிட்டே தான் இருக்கும் எங்களுக்குள்ள, அது எப்பவுமே இருக்கும். அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஃப்ரெண்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். Love you sir. And மதராசிக்கு நீங்கள் கொடுத்துருக்க ட்ராக் சலம்பலை, அப்புறம் இப்போ வழிகிறேன். இன்னொன்று தங்கப்பூவேன்னு ஒரு பாடல் விவேக் ப்ரோ எழுதியிருக்காரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். அந்த சாங் நீங்கள் கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.